கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்ப ஒன்றாவது சங்கீதம் பதினாலாவது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இந்த பூமியின் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற கர்த்தர். நீங்க எல்லாம் கர்த்தருக்கு மேலே வாஞ்சையாக இருக்கிறீங்க. அதனால தான் காலையில் எழுந்து கர்த்தரை துதிக்காமல் நீங்கள் இடத்த காலி பண்ணுறது போகவே மாட்டீங்க. அலுவலகம் போகும் முன்பு ஜெபிக்கிறீங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு திருமண காரியமாக ஒரு அல்லது ஒரு மருத்துவம் எதுக்குனாலும் ஜெபித்துட்டு போகிறீங்க பாருங்கள். அதான் தேவன் மேல் வைத்த வாஞ்சை. அதை விட வாகனத்தில் போகும்போது தோத்திரம் பண்ணிக்கிட்டே போவாங்க. சிலர் பார்த்தா சிலர் கீழே விழ கால் தடிக்கிட்டா இசப்பானு, அதாங்க வாஞ்சை. அந்த வாஞ்சை அறிந்ததால் பூமியின் உயர்ந்த இடத்தில் உங்களை ஏறி இருக்க பண்ணுகிற கர்த்தர். எனக்கு ஒரு மகா சொல்லிட்டு இருந்தா, என் புருஷன் ஐஎல்டிஎஸ்ல எத்தனையோ முறை ஒரு பாயிண்ட் டூ மார்க்கில் பாயிண்ட் ஃபைவ்ல போயிட்டு பாயிண்ட் ஃபைவ்ல போயிட்டுன்னு. நான் சொல்கிறேன், நீங்கள் கர்த்தரிடத்தில் வாஞ்சையாக இருக்கபடியால் இனி உனக்கு தோல்வி சொந்தம் அல்ல. பாருங்க, பெலிஸ்தியரை சாமு சவு அந்த தாவீது மேற்கொள்ள போனான். தாவீதை பார்க்க சுண்டக்கா பையன்னா அற்பமாக பேசினான், அசிங்க அசிங்கமாக பேசினான், நாயான்னு கேட்குறான், போடா நாயேங்கிறான். ஆனால் ஒரு கல்லை கொண்டு பெலிஸ்தீனை மேற்கொண்டான் பாருங்க. அதுதாங்க தேவன் மேல் வைத்த வாஞ்சை. உங்கள் சத்துருவை மேற்கொள்வீங்க. சத்துரு போல எது இருந்தாலும், அது எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லி அந்த சோதனையை சந்திக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த உயர்வை வைத்திருக்கிறார். மாற்ற தானியேலை தானே தூக்கி கொண்டு சிங்கக்கவியில் போட்டாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபத்துன்னு ச அக்னியில் போட்டாங்க. ஆனால் வெளியே வந்தாங்க. அவங்க தேவன் மேல் வைத்த வாஞ்சை. நான் சொல்கிறேன், நீங்கள் தேவன் மேலே வாய்ந்து வச்சிருங்கன்னா இப்படிப்பட்ட சிக்கல்ல இருந்து உங்களை விடுவித்து பூமியின் உயர்ந்த இடத்துல நல்ல பொசிஷனில் கர்த்தர் உங்களை வைத்து குறைவில்லாத வாழ்வை சுகத்தோடு தருவார். எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தருக்கு மேலே வாஞ்சை வைத்ததால் பூமியின் உயர்ந்த இடத்துல வைத்திருக்கிறேன். இனி நீ தோல்வி சொந்தம் அல்ல, தோக்கவே மாட்ட, ஜெயிக்க பிறந்த பிள்ளை. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.